வணக்கம் மக்களே, welcome to YASHU audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வேடசந்தூர்லேருந்து சொக்கலிங்கபுரம் அப்படின்ற இடத்துலேருந்து வேலவன் அப்படின்றவர் வந்து நம்மளுக்கு ஆம்ப் ஆர்டர் கொடுத்துருந்தாரு. எப்படின்னா பழைய ஆம்பிள்ஃபயரை வந்து நம்மளுக்கு ரீஒர்க் பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்துருந்தாரு. அந்த ஆம்பிள்ஃபயரை நம்ம செக் பண்ணோம். செக் பண்ணதில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர், பவர் சப்ளை எல்லாமே கம்மி. ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகே மாடல் அதில் இருந்தது. அதனால் அந்த சேஸில் என்னால் பண்ண முடியல. அதனால் கஸ்டமர்கிட்ட பேசினேன். பேசினதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே புதுசாகவே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காக நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா மேட்ரிக்ஸில் வந்து ஆறாயிரத்தி முந்நூறு வாட்ஸ் அப்படின்னு சொல்கிற நாலரை இன்ச்சு ஹைட்டில் பேக் டெப்த் வந்து பன்னெண்டு இன்ச்சில் நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து யூஎஸ்பி போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பகாரியா ஒயிட் டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இதோட மாஸ்டர் வால்யூமு இது பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட்டு லெஃப்ட்டுக்கான லெஃப்ட் ரைட்டோட வால்யூம் கண்ட்ரோலு, பேஸு, ட்ரிபிள். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரௌண்டு, சென்ட்ரு, சப்வூஃபர் எல்லாமே இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கோங்க. இப்போ இன்டீரியரில் வந்து நம்ம உள்ளே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிச்சிட்றேன். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபார்மருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு எயிட் ஆம்பியர் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங் பண்ணியிருக்கேன். இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து தான் வைண்டிங் பண்ணி வாங்கிட்டு இருக்கேன். எப்போவுமே சென்னை ட்ரான்ஸ்ஃபார்மர் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன், மார்க்கெட் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. பவர் சப்ளைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் வந்து ரெண்டு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃபேனுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ணி ஒன் ஆம்ஸ் டயோடு போட்டு ஃபேனுக்காக கொடுத்துருக்கேன். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ்பிக்காக seven eight zero five I C use பண்ணி யூஎஸ்பி போர்டுக்கு மட்டும் பவர் சப்ளை கொடுத்துருக்கேங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகேல வந்து four one four one use பண்ணியிருக்கேன் லெஃப்ட் ரைட்டுக்கு மட்டும். சப்புக்கு வந்து இண்டிவிஜுவலாக நம்ம மோனோ போடுங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா five two double zero one nine four three போட்டது. இதில் வந்து சரௌண்டுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகேல வந்து four three nine two I C use பண்ணியிருக்கேன். சென்டருக்கு வந்து மோனோ பண்ணி இதில் வந்து சென்டருக்கு மட்டும் ஒரே சேனலாக இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கேன். அதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா S T K four three nine two அப்படின்ற ஐசி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ராலஜிக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணதுங்க. இதில் வந்து கஸ்டமர்ஸ் எப்படி கேட்டுறாங்களோ அதே மாதிரி நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி இதில் பண்ணியிருக்கோம். இது வந்து கஸ்டமைஸ்டு ஆம்பிள்ஃபேரு, அதனால் பக்காவாக ரெடியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கசகசன்னு இருக்காது வயிறு. ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து குயிக்காக முடிக்கிறனால நான் டைம் எடுத்து நான் மேலே வச்சு பண்ணிட்டேன். இதே தான் கொஞ்சம் எனக்கு டைம் இருந்துருது அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே டோட்டலாக நான் மாற்றிருந்திருப்பேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடியோ வந்து அவ்வளோ கிளியராக இருக்குங்க. ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இதை வந்து கஸ்டமர் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ நம்ம அவங்களையும் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ கஸ்டமருக்கு வந்து ஆம்பிள்ஃபயர் கொடுத்துட்டேன், அவங்கள்ட்ட ஒப்படைச்சாச்சு. இதோட ஆடியோ எல்லாமே போட்டு காமிச்சிட்டேன் கஸ்டமருக்கு. இது வந்து எப்படி இருந்தது அப்படின்ட்டு நம்ம கஸ்டமர்கிட்டே கேட்டுடலாம். ஆனால் இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர் போட்டு காமிச்சேன், உங்களுக்கு எப்படி இருக்குது? முன்னாடி கொடுத்த ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு எப்படி இருந்தது?
முதல் நாங்கள் கேட்டது வந்து எங்களுக்கான திருப்தியாக இல்லை.
ம் ஓகேங்க ஓகேங்க.
சைடில் ஆறு நாலு பாக்ஸ் அஞ்சு பாக்ஸ் வச்சு போட்டு கேட்டோம், திருப்தி இல்லை.
ம் சரிங்க சரிங்க
இப்போ அதுக்கப்புறம் அதை பழசெல்லாம் மாற்றிட்டு இப்போ நாங்கள் போட்டதுக்கு பிறகு இதை செக் பண்ணதில் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
சரிங்க. ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. ஆ சரி
சர்வண்டிங்கும் வந்து பேஸு சில்லு எல்லாமே தனித்தனியாக நல்லா நீட்டாக நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. ம் சரி ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம்.
நம்பி கொடுக்கலாம், நம்பி செய்யலாம்.
ஏன்னா நீங்கள் கொடுக்குற ரிவ்யூ தான் எனக்கு ரொம்ப முக்கியமானது, சரிங்களா?
இல்லை இல்லை தாராளமாக நல்லா இருக்குது.
ஆ
கேட்ட அளவுக்கு ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய பெரிய இதுலலாம் ஆர்கெஸ்ட்ராவிலலாம் ரொம்ப இதாக வைப்பாங்கல்ல, அதே மாதிரி உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு.
ஆ ஓகேங்க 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 ஓகேங்க.
நல்லா இருந்துச்சு. கேட்குற மாதிரி
ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா.
இல்லை, பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருந்துச்சு.
ஆ
தம்பிகிட்ட கொடுக்குறவங்க கொடுங்க, நல்ல முறையாக பண்ணி தருவார்.
ஓகேங்க.
நீட்டாக இருக்குது செட்டு.
நல்லா இருக்கு.
ஓகே,
எங்களுக்கு ரொம்ப மனப்பூர்வமாக ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு.
ஏன்னா இந்த ரிவ்யூ கேட்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு கஸ்டமர்ஸை வந்து நாங்கள் வந்து சந்தோஷப்படுத்துறது வந்து எவ்வளவோ ஒரு கஷ்டம், சரிங்களா? அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் ரிவ்யூ கேட்குறேன்.
பரவாயில்ல.
இது வந்து கம்பல்சரி உண்மையான ஒரு வீடியோங்க. பக்காவாக கஸ்டமர்ஸ் வந்து நம்பிக்கைன்ற பேரில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இந்த ரிவ்யூ. இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிள்ஃபயர்ஸ் வேணும் அப்படின்னா கம்பல்சரி சொல்லுங்கள், பக்காவாக பண்ணி கொடுக்கலாம்.
செட்டு நல்லா இருக்கு.
கம்மி ப்ரைஸில் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.